ஆண் மகனை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பேசலாம். ஆண் பிள்ளை பிறந்து வர்ற வர்றபோது உங்கள் குடும்பம் என் குடும்பம்னு இல்லை, எல்லா குடும்பங்கள்லையுமே அந்த ஆண் பிள்ளையை ஒரு வீரமுள்ள ஒரு மனுஷனாக நாம் பார்க்குறோம். அவனை அந்த மாதிரியாக ஒரு அவனை ஒரு ட்ரைனிங் நாம் கொடுக்குறோம். ஏன் ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னா, அது பெண் பிள்ளை போல தான் அவன் வளர்ந்து வரும்போது ஒன்று ஒன்றுக்கும் அழுவான், சேட்டை பண்ணுவான், முடியாதுன்னு சொல்லுவான், இது எனக்கு பயமாக இருக்குதுன்னு சொல்லுவான், நான் போக மாட்டேன்னு சொல்லுவான். அப்போல்லாம் நாம் என்ன பண்ணுறோன்னா, அப்படி சொல்லக்கூடாது, நீ ஜான் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளை அப்படின்னு நாம் சொல்கிறது. ஏதாவது ஒரு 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 இடத்துக்கு போகணும் வரணுன்னா, நீ ஆம்பளை பிள்ளை இல்லையா, சைக்கிள் எடுத்துகிட்டு ஓடு போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி பாசிட்டிவாயும் அவன் அவன் மேலே திணிக்கிறோம். இப்போ ஏதாவது சாப்பிட்றதுன்னா கூட, அட நாளைக்கு எல்லாம் குடும்பத்தை காப்பாற்றுற பிள்ளை, சாப்பிடு பண்ணு ரெண்டு சாப்பிடு சாப்பிடுன்னு. அது அம்மா இல்லை, குடும்பத்தில் இருக்க எல்லாமே சகோதர சகோதரிகள், தாத்தா பாட்டி எல்லாருமே அந்த ஆண் பிள்ளைங்கிறத வந்து ஒரு சுமை தாங்கியாக நாம் வந்து ஒரு நிர்பந்தப்படுத்துகிறோம். ஆண் பிள்ளைகள் வளர்ந்து வரும் பொழுது பல பரிணாமங்களை அடையுது. அவனுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டாளிகள் நட்புகளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அவனுடைய பாதை வந்து கொஞ்சம் முன்னும் பின்னுமா, கொஞ்சம் முள்ளும் மலருமா அப்படி கலந்தே இருக்குது. பையன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன சொல்கிறோம், கரெக்டாக படி, நீ வேலைக்கு போகல, சரியாக சம்பாத்தனை இல்லைன்னா சமூகம் உன்னைய மதிக்காது, யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, வந்து ஆம்பளை பிள்ளை அந்த அதை போல் நம்ம சொல்லும் பொழுது அது தப்பா அப்படின்னா கண்டிப்பாக எழுபது சதவீதம் சரியாக இருக்குது. ஏன்னா வேர்ல்டு உலகம் என் எப்படி பார்க்குது ஆண் பிள்ளைகளை அப்படின்னா, பெண்கள் வந்து அந்த பையன் மணந்துக்கக்கூடிய பெண் சம்பாதிக்கலாம், சம்பாதிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஆண் பிள்ளைங்கிற தத்துவமே அது குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுமை கலந்த பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறது நாம் ப்ராக்டிக்கலாக உணர்ந்தது தான். ஆனாலும் நம்ம குடும்பங்களில் கொஞ்சம் ஓவராக பயப்படுறோமோ அப்படிங்கிறதும் தோணுது. ஏன்னா அந்த ஆண் பிள்ளைகள் நீங்கள் நிறைய இடத்துல பார்க்கலாம், அவங்க வந்து அப்படி ஒரு எந்த ஒரு இதுக்கும் கண்ணீர் விடுறது போல் இருக்காது. அதே பெண் பிள்ளைகள், அந்த கூட்டத்தில் இருக்க பெண் பிள்ளைகள் ஊன்னா தொட்டாச்சினிங்கி போல் அந்த கண்கள்லேருந்து கண்ணீர் வழியிறதெல்லாம் அந்த குடும்ப சூழ்நிலை, அந்த வளர்ப்பு, அந்த பாங்கு, நாம் வந்து அவங்க மேலே ஏற்படுத்தக்கூடிய அந்த திணிப்பு. ஆனாலும் இந்த ஆண் பிள்ளைகள் குடும்பத்தை விட்டு ஹாஸ்டலுக்கோ இல்லை வேலைக்கோ போகும் பொழுது, இப்போ வெளிநாடே போகிறாங்க, இல்லை ஒரு வெளி மாநிலத்துக்கு போகிறாங்க, அந்த பயணம் பண்ணக்கூடிய, அந்த குடும்பத்தை விட்டு பயணம் பண்ணக்கூடிய அந்த நிமிடங்கள், மணிகள் ரொம்ப ஒரு சுமையாக இருக்கும். அவங்க போய் அந்த தனியாக அந்த ரூமில் படுக்கும் பொழுது எத்தனை ஆண் பிள்ளைகள் அந்த இரவை கழிச்சது, குடும்பத்தை விட்டு போய் தனியாக இருந்த அந்த இரவை ரூமில் கழிச்சது, எந்த ஆண் பிள்ளையும் அழுகாமல் அந்த நேரத்தை, அந்த இரவு பொழுது கழிச்சே இருக்க முடியாது. நிறைய ஆண் பிள்ளைகள் சொல்லிடுறாங்க நம்ம குடும்பத்தில், நிறைய ஆண் பிள்ளைகள் சொல்லுவதில்லை. அப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? அந்த ஆண்மைக்குள்ள பெண்மையும் இருக்குது. ஆனால் நாம் அதை புரிஞ்சுக்கல, அதை ஆராதிக்கலை. அவனை ஒரு ஒரு வீர சிங்கமாகவே தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அவனை கொண்டு வந்துட்டோம். அவனோட அந்த உள்ளே இருக்க அந்த அந்த மென்மையை நாம் உணராமல் போயிட்டோமோ அப்படின்னும் நமக்கு பல நேரங்களில் தோன்றதுண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகிற இடத்துலையா இருக்கட்டும், வந்து அதாவது வேலை பளு அவங்களோட ஒரு ஹெட்டு, அந்த மேனேஜர் லெவலில் இருக்கவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று சொன்னால் பெண்கள் நாம் வந்து வீட்டில் உண்டு இல்லைன்னு ஆக்குவோம். அப்படி சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, நான் வேலைக்கு போகல அப்படியெல்லாம். ஆனால் டக்குன்னு ஒரு ஆண்மகன் அப்படி சொல்லிட முடியாது. அந்த ஆண்களையும் மேலே இருக்க அதிகார வர்க்கம் அந்த வேலை பளு, வேலையில் சரியாக செஞ்சோம் செய்யலை, அவங்க புரிஞ்சுக்கல, நமக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் எப்படியோ ஒன்று அந்த ஆண் மகனையும் அந்த மேலிடம் வந்து சொல்ல தான் செய்யும். ஆனாலும் பல ஆண்கள் அதை வந்து வந்து ஒரு விமர்சனமே வீட்டில் பண்ணுறதில்ல. அதை அதை வந்து தனக்குள்ளேயே முழுங்கி அப்படி தான் நடை போடுறது. அதை நான் பல இடங்களில் பல ஆண்களோட முகத்தை நான் கவனிச்சிருக்கேன். அப்படின்னா என்னென்னா, வீடுகளில் அவங்களோட சம்பாசனையில் அவங்க ஒரு விரக்தியாகவும், ஆனால் நம்ம மேலே எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியும், அவங்களுக்கு அந்த ஒர்க் லோடு ஏதோ ஜாஸ்தி ஆயிருக்குங்கிறதையும் நாம் வந்து நான் சிறு பிள்ளையிலேருந்தே, மாமாக்கள் காலத்துலேருந்து, சித்தப்பா பெரியப்பா காலத்துலேருந்து, நம்மளோட இப்போ பிரதர்ஸ், அது போல் கசின்ஸ், அது அதெல்லாம் நாம் வந்து இப்போ பார்த்துருக்கேன் இந்த ஐம்பத்தஞ்சு வயது அனுபவத்தில். ஆனாலும் ஆண்கள் வந்து அதை வெளிப்படுத்தணும் ஏதாவது ஒரு இடத்துல, ஒரு கட்டத்துலையாட்டி, இல்லாட்டி இது வந்து அந்த ஒரு உளவியல் சிக்கலை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு அந்த ஹார்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஒரு பலகீனப்படுத்தும். எப்பயுமே மனசில் இருக்கிறத ஏதோ ஒரு இடத்துல அந்த தோலில் சாஞ்சு நாம் மனக்குமறல்களை குமர்ற அளவுக்கு அந்த ஆண் பிள்ளைகள் தன்னையே தயார்படுத்திக்கணும். அதே போல் சிறு வயதுலேருந்து அவங்க ரொம்ப நான் தான் நான் தான், ஏன்னா நம்ம தான் அவங்கள புஷ் பண்ணி விட்ருக்கோமே, அதனால் நான் தான், என்னையால் தான், இவளால் முடியுமா அப்படின்னு நம்மளோட தங்கையை சொல்லுவான்.
என்னையால் தான் முடியுங்கிறது. இது போல் அவனுக்கு நாம் கொடுத்த அந்த சப்போர்ட்னால் அவன் தன்னைய இன்னுமே மிகைப்படுத்தி மேன்மைப்படுத்தி சில அழிச்சாட்டியங்கள், சில இப்போ சில விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது நமக்கே பிடிக்காது. அது எப்படி பிடிக்காதுன்னா, ஒரு வண்டியில் சல்லுன்னு போகிறது வர்றது, இரவில் இரவில் எவ்வளோ நேரம் ஆனாலும் வீடுக்கு வீடு திரும்புறது, அதாவது அஞ்சாறு நட்புகளோடு உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு செகண்ட் ஷோ சினிமா தான் நான் போவேன், நான் ஆம்பளை பிள்ளை அப்படின்ட்டு போகிறது. எனக்கு வந்து இந்த டிஃபன் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் செஞ்ச அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு உதாசீனப்படுத்துறது தாயை, சிஸ்டரை. இப்படி வந்து ஒரு சுகமான போர்வைக்குள்ளேயே வளர்த்த அந்த பையன் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவனுக்கு டோட்டலாக அது வந்து ஒரு மாறுபாடாக தெரியுது அவனுக்கு அந்த வாழ்க்கை. பெண்ணினுடைய அந்த ஸ்பரிசம், அந்த சுகம் அதெல்லாம் தாண்டி அவனுக்கு வந்து அந்த பளு சுமை வந்து ரொம்ப ஜாஸ்தியானதாக. ஏன்னா இதுவரையிலும் அவன் வந்து அதுக்கு அப்பா பக்கத்துணையாக இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, தாத்தா பாட்டி இருந்தாங்க. இப்போ பார்த்தா அவனே அவனுக்கான அந்த சுமையை ஏற்றுக்கக்கூடிய காலகட்டமாக அவனுக்கு தெரியுது. இருந்தாலும் அவன் அதிலிருந்து சரி பண்ணி அவன் அந்த அந்த குடும்பத்துக்கு, தனி குடும்பத்துக்கு தேவையான விஷயத்த ஓவர் டைம் மாதிரி ஒர்க் பண்ணி எப்படியோ ஒன்று அவன் சரி பண்ணி கொண்டு வரான் வாழ்க்கையை. அது வந்து தினப்படி வாழ்க்கை. அவன் பிறந்ததுலேருந்தே அவன் ரகலை தான். அதாவது இப்போ அம்மா கூட, பாட்டி கூட, சிஸ்டர் கூட, சித்தி கூட, சித்தப்பா கூட, அது போல தான் அவன் வளர்ந்து வர்றான். அப்புறம் கல்யாணங்கிற பந்தத்துக்குள்ளேயும் போகிறான். அங்கேயும் கொஞ்சம் அப்படி அப்படி இப்படி கொஞ்சம் அந்த ஒரு மிடுக்காக மூசையை மீசையை மிறுக்கிக்கிட்டு அது போல் இருக்கான். குழந்தை குழந்தைகளும் பிறக்குது, அவங்கள படிக்க வைக்கிறான். அப்படியே அந்த ஒரு ஆண்மைங்கிற அந்த ஒரு பலத்தோட, ஏன்னா அவனுக்குள்ளே நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம் இல்லையா, அந்த இதோடையே தான் வரான். பல நேரங்கள்லாம் அழுகக்கூடிய நேரங்கள்லாம் அவன் அழுகிறதே இல்லை. தன்னைய தேத்தி சரி பண்ணி ஆண்மகன் ஆண்மகன்கிற அந்த ஒரு மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி வந்துடுறான். ஆனால் அவன் ஒரு துணையை இழக்கும்போது, அவனுடைய துணையை இழக்கும் பொழுது, அது எந்த வயதாக இருக்கலாம், நம்ம கிட்டத்தட்ட அறுபது வயதுக்கு மேலேன்னு வச்சுக்குவோமே. இவ்வளவு நாள் கடந்து வந்த அத்தனை விஷயங்களையும் எதிர்கொண்ட அந்த ஆண்மகன் தன்னுடைய பாதத்திலிருந்து உலகம் நழுவி போகதா போகிறத அவன் உணர்றான். அந்த மனைவியோட அந்த துணையோட அவ்வளவுதான் வாழ்க்கை, சகலமும் கைவிட்டு போனதாக அந்த மனம் உணருது, துடிச்சு போகுது. அப்போ பலரும் ஈஸியாக அவனை வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏன்னா அவன் ஆண் பிள்ளை இல்லையா, பலவிதமாக ஆறுதல் சொல்கிறாங்க. ஆனாலும் அவனால் அந்த இழப்பை, அந்த துணைங்கிற இழப்பை ஈடு கட்டுறதுக்கு என்னென்னமோ பண்ணி பார்க்குறான். அவனால் அது முடியவே இல்லை. அது ஏன் அப்படி முடியலன்னா, அதாவது இவன் இவ இவன் இவன் பெற்ற பிள்ளைகளும் இவனுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. முன்னாடி இவன் வந்து இந்த இந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட்டாக இருந்தான். இப்போ அந்த குழந்தைகள் அவனுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஆனாலும் அந்த குழந்தைகள் வந்து அந்த அந்த திக்கற்ற அந்த தகப்பனை ஒரு சில சொல் சொல்லிட்டா அவனுக்கு முள்ளாக தைக்கிது. இதே குழந்தைகள் முன்னாடி அவனோட துணை இருக்கும் பொழுதும் நிறைய சொற்கள் சொற்போர்கள் நடந்தது தான். ஆனால் அப்போல்லாம் அவன் இந்த குழந்தைகளுக்கு சப்போர்ட் தான் பண்ணியிருக்கான் மனைவி கிட்ட. ஆனால் இப்போ வந்து அவனுக்கு நிராதரவாக நிற்கிறான் அந்த மனைவி போனதுக்கப்புறம். இது வந்து ஒரு விந்தையாக தான் இருக்குது இந்த மனித அந்த உளவியல்ல நமக்கு. அப்போ நமக்கு என்ன பிடிபடுதுன்னா, இந்த ஆண்மகன் சிறு பிள்ளையிலிருந்தே ஒரு பெண்ணினுடைய நிழலில் தான் இருந்து வந்திருக்காங்கிறது நமக்கு நல்ல பொட்டில் அடித்த மாதிரி நமக்கு புரிய வருது. பிறகு ஒவ்வொரு ஆண்மகனோட காலமும் அந்திம காலமும் அவனவன் அந்த விதிப்படி கர்மாப்படி போகுதுன்னு வைங்க. இந்த ஆணுனுடைய நாம் இந்த ஹிஸ்ட்ரியை நாம் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்கக்கூடியது ஆண் ஆண் பிள்ளைகளை பற்றி நான் நாம் அதிலிருந்து ஒரு பாடம் நமக்கு தெரிகிறது என்னென்னா, ஆண் பிள்ளைகளை நாம் ரொம்ப உதாசீனப்படுத்தக்கூடாது. நான் சொல்கிறது வந்து சில பிள்ளைகள் வந்து திக்கு மாறி போகிற பிள்ளைகளை பற்றி நாம் பேச வேண்டாம். ஆண் மகன்களை நார்மலாக இருக்கக்கூடிய ஆண் பிள்ளைகள் ஒவ்வொரு முறையும் மற்றவர்களால் பெண்களால் தூக்கி விடப்படணும். அவங்களோட இதயத்தை பலகீனமாக்கக்கூடாது. அதாவது அவன் சொற்பமாக சம்பாரித்தாலோ, நம்மளை வந்து அவன் கண்காணிக்கிறதுல ந நம்மளை வந்து கவனிச்சிக்கிறதுல சிறு பிழைகள் நடந்தாலோ, சில நேரங்களில் அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியாமல் எல்லாமே தப்பு தப்பாக செய்த அந்த தருணங்களும் உண்டு. அந்த மாதிரி நேரத்தில் பெண்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நீ எப்படி இந்த தப்பை செய்யலாம் அப்படின்ட்டும் கேட்குறதெல்லாம் நம் அறியாமையின் உச்சம் அப்படின்னு நாம் உணரணும். திருமணமான ஆண்களை மனைவியான நீங்கள் அவங்கள கையாளுறதுல ஒரு மென்மை இருக்கணும். முன்னாடியெல்லாம் பெண்கள் வேலைக்கு போகல, இப்போ நீங்கள் பெண்கள்லாம் வேலைக்கு போகிறதுனால உங்களுக்கு இருக்க ஸ்ட்ரெஸ் வந்து நல்லா நமக்கு புரியுது. ஆனாலும் அவனை குற்றம் சொல்கிறதுல அதை ரொம்ப பெரிய இலக்காக கொண்டுட்டு போக வேண்டாம். ஒவ்வொரு ஆணுக்குள்ளேயும் ஒரு பெண் தன்மை இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டோன்னாவே திருமணமான ஒவ்வொரு தம்பதியருமே அழகாக நடை போட முடியும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இது ரொம்ப ஒரு பெரிய விஷயமாகவே மனசுக்கு படுது. அந்த தம்பதிகளுக்குள்ளே வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இந்த பதிவு. வாழ்வோம் என்றும் நலமுடன்.